போர் கண்ட சிங்கம்.
அத்தியாயம் முப்பத்து ஒன்று. அருணேந்திரர் நில்லு என்று சத்தமாக சொன்னவுடன் சமரன் திகைத்துப் போய் அப்படியே அசையாமல் நின்றுவிட்டான். பிறகு சட்டென்று சிரித்த முகத்துடன் நித்யநந்தினியை நோக்கி நடக்க ஆரம்பித்த அருணேந்திரர், அம்மாடி நந்தினி, சிரஞ்சீவ குருவே, புறப்படுறதுக்கு முன்னாடி உங்க ரெண்டு பேரையும் பார்த்ததுல எங்களுக்கு ரொம்ப சந்தோஷம் என்றார். எங்களுக்கும் ரொம்ப சந்தோஷம் அரசே. ஆனா நாங்க இப்போ எங்களோட சிறப்பு விருந்தினர் ஒருத்தரை வழி அனுப்ப போயிட்டு இருக்கோம் என்றாள் நித்யநந்தினி. அப்போது அங்கசீலரும் அவர்களை நெருங்கி வந்து முகம் தெரியாத அந்த சிறப்பு விருந்தினரை பார்த்து சந்தேக கண்களுடன், உங்க சிறப்பு விருந்தினர் நம்ம பாஞ்சால நகரத்துல தான் வசிக்கிறாரா? நான் இங்க வந்து கிட்டத்தட்ட பத்து வருஷங்கள் ஆகுது. ஆனா இதுவரைக்கும் இப்படி ஒருத்தர் இந்த நகரத்துல பார்த்ததே இல்லையே என்றார். சமரனுக்கு அதை கேட்டவுடன் தூக்கி வாரி போட்டது. நெற்றியில் வியர்வை வழியத் தொடங்கியது. உடனே சிரஞ்சீவகுரு, இவர் சக்கரநந்த ஏலக்கூடத்தோட சிறப்பு விருந்தினர், அவ்வளவுதான் என்று எளிமையாக பதிலளித்தார். ஆனால் அவருடைய பதில் அங்கசீலருக்கு திருப்தி அளிக்கவில்லை. சிறப்பு விருந்தினரா? அப்ப நாங்கெல்லாம் யாரு? சிரஞ்சீவ குரு பட்டும் படாம சொல்றத பார்த்தா இங்க என்னமோ ஒண்ணு தப்பா இருக்கிற மாதிரி தெரியுதே. அவரோட முக்கியத்துவத்தை பெறக்கூடிய இந்த சிறப்பான விருந்தினர் யாருன்னு கண்டுபிடிச்சே ஆகணுமே என்று நினைத்தார் அங்கசீலர். அங்கசீலருக்கு கிடைத்த பதிலை கேட்டவுடன் அருணேந்திரர் தன் மனதிற்குள் தோன்றிய கேள்வியை தனக்குள்ளேயே வைத்துக் கொண்டார். கருப்பு துணியால் மூடப்பட்டிருக்கும் அந்த மனிதனின் முகத்தை பார்க்க அருணேந்திரருக்கு ஆவலாக இருந்தது. முகத்தை மறைத்திருந்த துணியை சட்டென விலக்கி முகத்தை பார்த்து விடலாமா என்று கூட நினைத்தார். ஆனால் தன் அந்தஸ்தை விட்டு இறங்கி வந்து அப்படி ஒரு விஷயத்தை செய்ய அவர் விரும்பவில்லை. அப்போது திடீரென்று சமரனே அருணேந்திரரிடம், ஐயா, நீங்க தாரகிய வம்சத்தோட தலைவர் அருணேந்திரர் தானே என்றான். ஆனால் பேசியது சமரன் அல்ல, வழக்கம் போல வருணமித்திரரின் குரல்தான் ஒலித்தது. ஆனால் அந்த குரல் அருணேந்திரருக்கு மிகவும் பரிச்சயப்பட்ட குரலாக தெரிந்தது. இவருக்கு எப்படி என்ன பத்தி தெரியும்? சரியா என்னோட பேரை கூட சொல்றாரே என்று யோசித்துக் கொண்டிருக்கும் போதே சமரன் மேலும் தொடர்ந்தான். உங்க மகன் அமிர்ததார பானத்தை குடிச்சது மூலமா ஒன்பது நட்சத்திர சக்தியை அடைஞ்சாருன்னு கேள்விப்பட்டேன். இது ரொம்பவே ஆச்சரியமான ஒரு விஷயம்தான் என்றான். சிறப்பு விருந்தினர் தன் மகனை பற்றி புகழ்ந்து பேசுவதை கேட்ட அருணேந்திரர் சிரித்துக்கொண்டே, ஆமா ஆமா, அது அவனோட அதிர்ஷ்டம். உங்களுக்கு எப்படி என்ன தெரியும் என்றார். நீங்க இந்த நாட்டோட அரசர், உங்களை தெரியாதவங்க கூட இருக்க முடியுமா? அப்புறம் உங்க மகனோட சக்தி அவருக்கு கிடைச்ச அதிர்ஷ்டம்னு சொன்னீங்க. ஆனா என்னை பொறுத்த வரைக்கும் அதிர்ஷ்டம் வலிமையோட ஒரு பகுதி மட்டும்தான் அரசரே. எனக்கு வாய்ப்பு கிடைச்சா உங்க மகனை சந்திக்கணும்னு விரும்புறேன். கூடிய சீக்கிரம் நான் வந்து அவரை சந்திக்கிறேன். அவரை பத்தின செய்திகளை கேள்விப்படும் போது அவரும் என்ன போல ஒரு மருத்துவராக கூட வாய்ப்பு இருக்குன்னு தோணுது. அவருக்கு என்னோட பாராட்டுக்கள் என்றான். நிச்சயமா வாய்ப்பு கிடைக்கும் போது கண்டிப்பா நான் உங்களை என் மகனுக்கு அறிமுகப்படுத்துறேன் என்றார் அருணேந்திரர். நல்லது என்று சொல்லி தலையசைத்து சமரன் நித்யநந்தினியிடம் திரும்பி, உங்க உதவிக்கு ரொம்ப நன்றி. என்னை வாசல் வரைக்கும் கொண்டு வந்து விட வேண்டிய அவசியம் இல்லை. இதுக்கப்புறம் நானே போய்க்கிறேன். நீங்க எல்லாரும் பேசிட்டு இருங்க, நான் கிளம்புறேன் என்று சொல்லிவிட்டு அவன் அந்த இடத்தை விட்டு வெளியேறினான். அவன் அங்கிருந்து வெளியேறிய பிறகு நித்யநந்தினி அருணேந்திரரிடம், அரசரே, அந்த மருத்துவர் உங்களுக்கு ஏற்கனவே தெரியுமா என்றாள். நித்யநந்தினி அருணேந்திரர் மூலம் ஏதாவது தெரிந்து கொள்ள முடியுமா என்பதை அறிந்து கொள்வதற்காகத்தான் அப்படி கேட்டாள். இல்ல இல்ல, எனக்கு அவரை பத்தி எதுவும் தெரியாதுமா. இப்போதான் நான் முதல் முறையா அவரை சந்திக்கிறேன் என்றார் அருணேந்திரர். அதை கேட்டுக்கொண்டிருந்த சிரஞ்சீவகுரு அங்கசீலரின் கையில் இருந்த அமிர்ததாரா குப்பிகளை சுட்டிக்காட்டி, அவர்தான் இந்த அமிர்ததாரா பானத்தை தயாரிச்ச மருத்துவர் என்றார். இதை கேட்டு அனைவரும் ஆச்சரியமடைந்தனர். இவ்வளவு விலைமதிப்பற்ற அமிர்ததாராவை அந்த முகம் தெரியாத மருத்துவர்தான் உண்மையில் தயாரித்தாரா என்று வியந்தார்கள். ஆனால் அருணேந்திரர் மட்டும் அவரது பதிலை கேட்டு புன்னகைத்தார். அந்த சிறப்பு விருந்தினர் ஒரு மருத்துவரா? இந்த சிரஞ்சீவ குரு தான் நம்ம பாஞ்சால நகரத்தை பொறுத்த வரைக்கும் மிகச்சிறந்த மருத்துவர். இவரே அந்த சிறப்பு விருந்தினர்கிட்ட ரொம்ப பணிவா நடந்துக்கிறத பார்க்கும்போது அவர் இந்த சிரஞ்சீவ குருவை விட ரொம்ப பெரிய மருத்துவராக இருப்பார்னு தெளிவா புரியுது. அவரை சந்திச்சது நிஜமாவே என்னோட அதிர்ஷ்டம்தான். அது மட்டும் இல்லாம அவரே ஒரு நாளைக்கு என்னோட மகனை சந்திக்கிறேன்னு வேற சொல்லியிருக்காரு. அது மட்டும் நடந்தா என் மகனோட எதிர்காலத்துக்கு ரொம்பவே உதவியா இருக்கும் என்று நினைத்து மகிழ்ந்தார். ஆனால் மகிழ்வாணரும் அங்கசீலரும் அதை நினைத்து பொறாமை கொண்டனர். இந்த அருணேந்திரருக்கு மட்டும் எப்படி ஒவ்வொரு முறையும் அதிர்ஷ்டம் கை கொடுக்குதுன்னே புரியலையே என்று நொந்து கொண்டார்கள். மறுபுறம் ஏலக்கூடத்திலிருந்து வெளியே வந்த பிறகு சமரன் சிறிது நேரம் தெருக்களில் சுற்றித் திரிந்தான். அப்போது தன்னை சுற்றியிருந்த கூட்டம் கொஞ்சம் கொஞ்சமாக குறைந்ததை கவனித்தான். யாரும் கவனிக்காத போது ஏலக்கூடத்துக்கு அருகில் இருந்த அதே குடிசைக்குள் சட்டென நுழைந்தான்.
மருத்துவருக்கான கருப்பு ஆடைகளை கழற்றிவிட்டு அன்றாட உடையை போட்டுக்கொண்ட பிறகு சமரன் வருணமித்திரரிடம், குருவே, நீங்க என்ன காரியம் பண்ண பாத்தீங்க? நீங்க பண்ணின காரியத்துல இந்நேரம் நான் எங்க அப்பா கிட்ட வசமா மாட்டிட்டு இருந்திருப்பேன். நான் பாட்டுக்கு அங்கிருந்து நழுவிடலான்னு பார்த்தா நீங்க திடீர்னு எங்க அப்பா கிட்டேயே நேரடியா பேச ஆரம்பிச்சிட்டீங்களே. உள்ளுக்குள்ள சும்மா ஆடி போயிட்டேன் தெரியுமா? எதுக்கு குருவே இப்படி பண்ணீங்க என்றான் சமரன். இதை கேட்ட வருணமித்திரர் சிரித்தபடி, <laughs> நான் வேணும்னே தான் அப்படி பண்ணேன் என்று மெத்தனமாக கூறினார். எனது வேணும்னே தான் பண்ணீங்களா? என்னை மாட்டி விடுறதுல உங்களுக்கு என்ன அப்படி ஒரு சந்தோஷம் என்று கோபமாக கேட்டான். அவர் மீண்டும் புன்னகைத்தபடி, <laughs> உண்மையை சொல்லு சமரா, இந்த மருத்துவர் உடையில இருக்கும்போது நீ உங்க அப்பா கிட்ட பேசணும்னு ஆசைப்பட்டியா இல்லையா என்று கேட்டவுடன் சமரன் சில வினாடிகள் எதுவும் சொல்லாமல் அமைதியாக நின்று கொண்டிருந்தான். வருணமித்திரர் மேலும் தொடர்ந்தார். அதுவும் இல்லாம உங்க அப்பா இந்த நாட்டோட ராஜா. அவரை பார்த்துட்டு எதுவுமே பேசாம அங்கிருந்து விலகி போனா அவங்களுக்கு உன் மேல இருக்கிற சந்தேகம் அதிகமாயிடும் இல்லையா? அந்த இடத்துல வேற ஒரு மருத்துவர் இருந்திருந்தா மரியாதைக்காக உங்க அப்பா கிட்ட பேசிருப்பார்ல. நீ அப்படி எதுவும் பேசாம அங்கிருந்து விலகி போனா அனாவசியமா சந்தேகம் உன் மேலதானே வரும். அதுக்கு தான் பேசினேன் என்று நிதானமாக பதிலளித்தார். வருணமித்திரர் சொல்வதை கேட்ட சமரன் அவர் வார்த்தைகளில் உண்மை இருப்பதை உணர்ந்தான். நீங்க சொல்றதும் சரிதான் குருவே. எனக்கு தான் அங்க நிக்கிற ஒவ்வொரு வினாடியும் ரொம்ப பதட்டமா இருந்தது. அதனாலதான் உடனே அங்கிருந்து போனா போதும்னு தோணிடுச்சு என்றான். சமரனுக்கு ஒரே ஒரு விஷயம்தான் வருத்தமாக இருந்தது. கடந்த ஏலத்தோடு சேர்த்து இதுவரை மூன்று அமிர்ததாரா குப்பிகளை அவனுடைய தந்தையே வாங்கியிருப்பதை நினைத்து வருந்தினான். அதன் பிறகு அந்த குடிசையை விட்டு வெளியேறி மீண்டும் தனது அரண்மனைக்கே திரும்பினான். அவன் அரண்மனை வாசலை அடைந்து சிரித்துக்கொண்டே உள்ளே நுழைந்தான். ஆனால் அதுவரை அவனுடைய அப்பா உட்பட மற்ற யாருமே இன்னும் வீடு திரும்பவில்லை என்பதை புரிந்து கொண்டான். அதை பார்த்த சமரன் நேராக தன் அறையை நோக்கி வேகமாக ஓடினான். உள்ளே சென்று அறைக்கதவை மூடிவிட்டு பையிலிருந்த பொருட்கள் முழுவதையும் எடுத்து கட்டிலில் போட்டான். ஏதோ விலைமதிப்பற்ற பொக்கிஷம் கிடைத்ததைப் போல அவன் அந்த பொருட்களை ஆனந்தமாக பார்த்து கொண்டிருந்தான். பிறகு ஒவ்வொன்றாக எடுத்து அருகிலிருந்த மேஜையில் அடுக்கி வைத்தான். மிலாஞ்சி பொடி தயாரிப்பதற்கான அனைத்து பொருட்களும் அவன் கண்முன்னே இருந்தது. <laughs> நினைச்சு பார்த்தாலே சிரிப்பு தான் வருது. நம்ம குரு பட்டியலை என் கையில கொடுக்கும்போது இதையெல்லாம் வாங்குற அளவுக்கு என் கையில சுத்தமா காசே இல்லை. அப்படியே காசு இருந்தா கூட இந்த பொருட்களை கண்டுபிடிக்கவே முடியாதுன்னு தான் நினைச்சேன். ஆனா இப்போ இது எல்லாமே என் கண் முன்னாடி இருக்குது. எனக்கு இதெல்லாம் கனவா நிஜமானு கூட தெரியல என்று சந்தோஷப்பட்டான் சமரன். மோதிரத்தை தேய்த்து குருவே, நீங்க கேட்ட எல்லாமே இப்போ நம்ம கிட்ட இருக்கு. உடனே நம்ம மிலாஞ்சி பொடியை தயாரிக்க ஆரம்பிச்சிடலாமா என்றான்.
ஏன் சமரா அவசரப்படுற? நீ கொஞ்சம் நிதானமா இரு. இந்த பொருள் எல்லாம் ஜன்னல் வழியா பறந்து போயிட போகுதா என்ன? நமக்கு இன்னும் நேரம் இருக்கு. அது மட்டும் இல்ல, நான் இப்போ தியானம் பண்ண போறேன். முதல்ல அந்த பொருளை எல்லாம் பத்திரமா எடுத்து யாருக்கும் தெரியாம ஒளிச்சு வை சமரா. யாரு வேணா எப்ப வேணா உன்னோட அறைக்குள்ள வந்துடலாம். அதனால நான் சொல்றதை புரிஞ்சுக்கோ சமரா. இன்னும் இருட்டுறதுக்கு நேரம் இருக்கு. நாம இரவுக்காக காத்திருக்கலாம். அப்போதான் யாரோட தொந்தரவும் இல்லாம நம்ம நினைக்கிறத செய்ய முடியும்
என்றார் வருணமித்திரர். இதை கேட்ட சமரன் சற்று ஏமாற்றமடைந்தான். ஆனால் குரு சொல்வது சரிதான் என்பதை உணர்ந்ததினால் அவன் அந்த பொருட்களை ரகசியமாக அவனுடைய அலமாரிக்குள் அடுக்கி வைத்துவிட்டு படுக்கையில் படுத்தான். அவன் படுத்துக்கொண்டே இரவுக்காக காத்திருந்தான். சுமார் அரை மணி நேரம் படுக்கையில் படுத்திருந்த சமரன் திடீரென்று தன் அறையின் கதவை யாரோ திறப்பதை உணர்ந்தான். உடனே எழுந்து நின்று தன் அறைக்குள் யார் இப்படி வருகிறார்கள் என்று கவனித்தான். ஜானகிதான் அப்போது அவனது அறைக்குள் அனுமதியின்றி நுழைந்தாள். அவளை கண்டவுடன் சமரன் திகைத்து விட்டான். அப்பாடி, குரு சொன்னது சரிதான். இந்நேரம் மிலாஞ்சி பொடி தயார் பண்ண ஆரம்பிச்சிருந்தா என்னவாயிருக்கும்? இவ உள்ள வந்த வேகத்துக்கு எல்லாத்தையும் பார்த்திருப்பா. காரியமே கெட்டு போயிருக்கும். நல்ல வேளையா எல்லாத்தையும் ஒளிச்சு வச்சாச்சு என்று நினைத்து கொண்டிருக்க அவன் ஓய்வெடுப்பதைக் கண்ட ஜானகி, என்ன சமரா, இங்க வந்து ஒய்யாரமா படுத்துட்டு இருக்கியா? சாப்பாடு உன்னை தேடி அதுவே பறந்து வரும்னு நினைச்சு காத்துட்டு இருக்கியா? நீ தான் எழுந்து வந்து சாப்பிடணும். ஒழுங்கா எந்திரிச்சு வந்து சாப்பிடு என்று கிண்டலும் கேலியும் கலந்த தொனியில் இரவு உணவுக்காக அவனை அழைத்தாள். இதை கேட்ட சமரனுக்கு கோபம் வந்துவிட்டது. ஏய், உனக்கு நாகரிகம்னா என்னன்னே தெரியாதா? மத்தவங்க அறைக்குள்ள நுழையறதுக்கு முன்னால கதவை தட்டிட்டு தான் உள்ள வரணும். அதெல்லாம் கூட தெரியாதா உனக்கு? நீ எல்லாம் எதுக்கு வெளியூருக்கு போய் பயிற்சி எடுத்துக்கிட்ட? உங்க பயிற்சி பள்ளியில இதைத்தான் சொல்லி கொடுத்தாங்களா என்று கோபமாக கத்தினான் சமரன். சமரன் இவ்வளவு கோபமாக தன்னை நோக்கி கத்துவதை ஜானகி இப்போதுதான் முதல் முறையாக பார்த்தாள். அதை கேட்டவுடன் அவளுக்கும் கோபம் வந்துவிட்டது. அதனால் அவள் முகம் கோபத்தில் சிவந்து அறையின் கதவை வேகமாக உதைத்து, இதோ நான் உன்னோட அறை கதவை உதைச்சிட்டேன், என்ன பண்ண முடியும் உன்னால? ஆ, இதே மாதிரி தினமும் வந்து உதைப்பேன், என்ன பண்ணுவ என்ன பண்ணுவன்னு சொல்லு என்று கத்தினாள். உடனே சமரன் தன் கையை அவள் பக்கமாக திருப்பி வெற்றிட கை நுட்பம் என்று அலறினான். இந்த தாக்குதலால் அவள் திடீரென்று சமரனை நோக்கி இழுக்கப்பட்டாள். அவள் சமரனின் படுக்கைக்கு அருகில் வந்தவுடன் அவன் தன் கையை கீழே இறக்கினான். இதனால் ஜானகி அதிர்ச்சியடைந்து நிலை தடுமாறி பொத்தென படுக்கையில் விழுந்தாள். ஒன்பது நட்சத்திரங்களால் அவனுடைய வெற்றிட கைநுட்பத்தின் சக்தி அதிகரித்திருப்பதை அவள் உணர்ந்தாள். கைகளை படுக்கையில் வைத்து தாங்கியபடி மெல்ல எழுந்து நின்று சமரனை கோபமாக பார்த்தாள். நான் உன்னை சும்மா விட மாட்டேன் சமரா, என்றாள். உனக்கு இந்த பாடமே போதும்னு நினைக்கிறேன். இனிமே கதவை தட்டாம உள்ள நுழைஞ்சு பாரு, அதுக்கப்புறம் உன்னை என்ன பண்றேன்னு உனக்கே புரியும் என்றான் சமரன். இதை கேட்ட ஜானகி கோபத்தில் அவனுடன் சண்டையிட விரும்பினாள். ஆனால் அதற்கான நேரம் இது அல்ல என்பதை புரிந்து கொண்டு அங்கிருந்து வெளியேறினாள். அதன் பிறகு சமரன் புன்னகையுடன் முகத்தை கழுவிவிட்டு சாப்பிட வெளியே வந்தான். சாப்பாடு மேசையை நோக்கி நகர்ந்தான். அங்கே விருந்தினர்கள் அனைவரும் சாப்பிட்டுக் கொண்டிருந்தார்கள். சமரன் மேகராணிக்கு அருகில் சென்று அமர்ந்து கொண்டான். அப்போது தனக்கு முன்னால் சாப்பிட்டுக் கொண்டிருந்த ஜானகியை பார்த்தான். அவள் சாப்பிடும் விதம் சமரனின் முகத்தில் சிரிப்பை வரவழைத்தது. அதை பார்த்த ஜானகி கோபமாக அவனை முறைத்துக் கொண்டே சாப்பிட ஆரம்பித்தாள். இருவரையும் பார்த்த மேகராணி இருவருக்கும் இடையே ஏதோ நடந்திருக்கிறது என்பதை மட்டும் புரிந்து கொண்டாள். அதன் பிறகு சமரனுடைய பார்வை அங்கே சாப்பிட்டுக் கொண்டிருந்த சூரியோதயனை நோக்கி திரும்பியது. இவனை பார்த்தா அமிர்ததாரா பானத்தை குடிச்சிட்டான் போல தெரியுதே. ஆனா எட்டு நட்சத்திர சக்தியை அடைஞ்சதுக்கு அப்புறம் அமிர்ததாராவுக்கு அதிக பலன் கிடையாதுன்னு இந்த முட்டாளுக்கு எங்க தெரிய போகுது என்று நினைத்து மீண்டும் புன்னகைத்தான். சமரன் சிரித்துக்கொண்டே மேசையின் ஒரு முனையில் அமர்ந்திருந்த தன் தந்தை அருணேந்திரரை பார்த்தான். அவர் முகத்தில் புன்னகை படர்ந்திருந்தது. ஆனால் அதற்கு காரணம் ஏலத்தில் கிடைத்த அமிர்ததாரா அல்ல, மாறாக சக்கரநந்த ஏலக்கூடத்திற்கு வந்த அந்த சிறப்பு விருந்தினரின் வார்த்தைகள்தான் என்று சமரனுக்கே தெரியாது. ஒரு தலைசிறந்த மருத்துவரின் உதவியால் தாரகிய வம்சம் மற்ற வம்சங்களை விட உயரும் என்பதை அவர் நன்கு அறிந்திருந்தார். மற்ற அனைத்து வம்சங்களும் அவரை பொறாமையுடன் மட்டுமே பார்க்க முடியும். அவர்களால் அவரை ஒருபோதும் தோற்கடிக்க முடியாது என்று நினைத்தார். அதை நினைத்து அவர் மிகவும் மகிழ்ச்சி அடைந்தார். சமரனும் அவர்களோடு இணைந்து இரவு உணவை சாப்பிட்டு முடித்தான். உணவு முடிந்ததும் அனைவரும் ஒருவரை ஒருவர் கட்டித் தழுவி அரசரிடமிருந்து விடைபெற்றுக் கொண்டு அவரவர் வீடுகளுக்கு புறப்பட்டனர். சமரனும் அரசருக்கு அருகில் நின்று கொண்டிருந்தான். வாசலில் நின்றிருந்த ஜானகி சமரனை பார்த்து கோபத்துடன் தன் காலை தரையில் அறைந்துவிட்டு பழிவாங்கும் எண்ணத்தில் தன் வீட்டிற்கு திரும்பினாள். தாரகிய வம்சத்து மக்களின் அனைத்து வீடுகளும் அரண்மனைக்கு அருகிலேயே இருந்தன. எனவே அவள் விரும்பினால் சமரனை தொந்தரவு செய்ய எப்போது வேண்டுமானாலும் வர முடியும். அவர்கள் அனைவரும் புறப்பட்டுச் சென்ற பிறகு சமரன் மீண்டும் தன் அறைக்கு திரும்பினான். தன் வேலைக்கு யாரும் இடையூறு செய்யக்கூடாது என்பதற்காக தன் அறையின் கதவை கவனமாக மூடினான். இந்த முறை அவன் சற்றும் பதறவில்லை. ஜன்னல் வழியாக எட்டி பார்த்தவன் இரவுக்கு இன்னும் சிறிது நேரம் இருப்பதைக் கண்டான். எனவே அவன் மீண்டும் ஒரு முறை படுக்கையில் விழுந்து சிறிது நேரம் உறங்கினான்.
இறுதியாக இருட்டாகி கிட்டத்தட்ட அனைவரும் தூங்கிக் கொண்டிருந்த போது சமரனின் கண்கள் திடீரென்று திறந்தன. உடனே படுக்கையில் இருந்து எழுந்து அமர்ந்து கொண்டான். ஊரே நிசப்தமாக இருந்தது. அதன் பிறகு அலமாரியை திறந்து மிலாஞ்சி பொடி செய்ய தேவையான அனைத்து பொருட்களையும் ஒவ்வொன்றாக எடுக்க ஆரம்பித்தான். பின்னர் அந்த பொருட்களை மேஜையில் வைத்து அவன் தனது மோதிரத்தை தடவினான். புகைப்போல வருணமித்திரர் அதிலிருந்து வெளியில் வந்து அவனுக்கு எதிரில் நின்று கொண்டார். சமரன் அவரை பார்த்து, குருவே, இப்ப நாம மிலாஞ்சி பொடி தயார் பண்ணலாமா என்றான். அவர் மெல்ல சிரித்துக்கொண்டே,
ஒரு வழியா நீ பொறுமையோட முக்கியத்துவத்தை நல்லா புரிஞ்சுக்கிட்டியா சமரா? எந்த மருந்தையும் தயாரிக்க அமைதியான சூழல் வேணும். சுத்தி அமைதி இல்லைன்னா என் கவனம் சிதறக்கூட வாய்ப்பு இருக்கு. அதுக்கப்புறம் மருந்துகளோட விளைவு நல்லா இருக்காது. அதனால இந்த ஒரு விஷயத்தை மட்டும் நீ எப்பவும் ஞாபகம் வச்சுக்கோ. எவ்வளவு பெரிய மருந்தா இருந்தாலும் அதை தயாரிக்க அமைதியான சூழல் தான் ரொம்ப ரொம்ப முக்கியம்
என்றார். இவ்வாறு சொல்லிவிட்டு அவர் மீண்டும் ஒருமுறை மேசையில் வைக்கப்பட்டிருந்த பொருட்களை கவனமாக பார்த்தார். அதன் பிறகு மிலாஞ்சி பொடியை தயாரிக்கத் தொடங்கினார். இரு கைகளையும் ஒன்றோடொன்று நன்றாக தேய்த்தார். அப்போது அவர் கைகளிலிருந்து ஒரு வெள்ளை ஒளி தோன்றியது. பின் அந்த ஒளியை கட்டுப்படுத்திக் கொண்டு அதை கண்டு வியந்த சமரனை பார்த்தார் வருணமித்திரர்.
என்ன சமரா, என்ன யோசிக்கிற? பொதுவா மருத்துவர்களோட தரத்தை அவங்க கையிலிருந்து வர்ற ஒளியின் அளவை வச்சே தெரிஞ்சுக்க முடியும்
என்றார். வருணமித்திரரின் கையிலிருந்து வெளிப்பட்ட ஒளியைக் கண்டு சமரனின் கண்கள் ஆச்சரியத்தில் விரிந்தன.
ஒவ்வொரு நிறத்துக்கும் ஒவ்வொரு அர்த்தம் இருக்கு. சாதாரண மருத்துவர்களோட கைகள்ல ஒளியின் நிறம் வெளிர் மஞ்சள் நிறத்துல இருக்கும். மேலும் அவங்களோட தரம் அதிகரிக்கிறப்போ ஒளியின் நிறம் கருமையாகி அதன் சக்தியும் அதிகரிக்குது
என்றார். இதை கேட்டு அதிர்ச்சி அடைந்த சமரன், குருவே, அப்படின்னா உங்க கைகள்ல இருக்கிற வெளிச்சத்தோட நிறம் மட்டும் ஏன் வெண்மையா இருக்கு என்றான். உடனே வருணமித்திரர் உரக்கச் சிரித்தார்.
சமரன் மாவீரனாகும் தருணத்தை தெரிந்து கொள்ள உடனே பாக்கெட் எஃப்எம் டவுன்லோட் செய்து இலவசமாக கேளுங்க. போர் கண்ட சிங்கம்.
லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்கப்பட்டுள்ளது.